இரண்டு புட்டி வேண்டும் இருப்பவனிடம் கேட்டேன், நினைத்து ஊத்த ஒன்று மறந்து அடிக்க ஒன்று.
மாமா,
யாரு பாணி? ஏதாவது கடா மார்க் மாதிரி கண்ணுக்குட்டி மார்க் மில்லிக்கு கேன்வாஸ் பண்ண வந்திருக்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க தானே பன்னீர்செல்வம்?
நான் தான் தண்ணீர் செல்வம். சே, பன்னீர்செல்வம் மாஜி ஜே ஜே ஒயின்ஸ் பன்னீர்செல்வம், இப்ப சீசின் ஆயிட்ட மில்லி பன்னீர்செல்வம். தம்பி யாரு? எந்த ஊரல்? சே, எந்த ஊரு?
ஊரு திருச்சிராப்பள்ளி, பேரு ராஜா. உங்க அக்கா ஜானகியோட மகன். மாமா,
சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? பாசமலர்ல இருந்து படிக்காத பேத வரைக்கும் உங்க அம்மாவை கூட்டு போய் காட்டினானு. உங்க அம்மாவை பாசத்தை கொட்டி வளர்த்ததுக்கு என்ன மறந்துட்டு ஜாதி மதம் கூட பார்க்காம யாரோ ஒருத்தன் பீட்டர்ன்றவன் கூட சொல்லாம கொல்லாம ஓடினாலே அவன் என் அக்காவா? No, she is dead. மாமா, என்னடா மாமா, ஒருத்தனோட ஓடினப்ப உறவு தெரியல, ஊரு பையக பேச்ச கேட்க முடியாம உலக மாயன்னு நான் குடிச்சு குடிச்சு குடுமுழுகி கிடக்கும் போது கிளம்பிடுச்சா உங்க அம்மாவுக்கு பாசம்?
மாமா,
ஏய், ஊரெல்லாம் நல்லா போச்சு வச்சா ஒழுங்கான நல்ல சாராயமாவது கிடைக்கும். அவள மனசுல பாசத்தை போச்சு வச்சதுக்கு பாத்தியாடா நான் குடிச்சிருக்கிற பாட்டில் கணக்கு.
மாமா, நடந்ததுக்கு அம்மாவை மன்னிச்சிடுங்க. உங்களை நம்பிதான் என்ன படிக்க அமைச்சிருக்காங்க. நீங்க தான் எனக்கு ஆதரவு மாமா.
ஆதரவு? டேய், மரியாதையா சொல்றேன் கேட்டுக்க. இந்த உலகத்துல என்னோட ஆதரவு இந்த மில்லிக்கும். பாசத்தை நிரப்பாம எப்பவும் பாட்டில நிரப்பிக்கிட்டு வந்தாலும் என் மேல உயிரே வச்சிருக்காளே என் பொண்ணு, அவன் மேலதான்டா. போடா
மாமா,
போடா.
ஐயோ, வருத்தப்படாதீங்க. எங்க அப்பா தண்ணி போடுறவரை தவிர யாரையும் மனசுல இருந்து தள்ளி வைக்கிறவர் இல்ல.
அவர் சொன்னதெல்லாம் நீங்க கேட்டுட்டு தானே இருந்தீங்க.
அவர் போட்டிருந்த சரக்கோட சத்தம் கேட்டுச்சே தவிர விவரம் சரியா புரியல. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா இந்த ராத்திரி இங்கேயே தங்கிட்டு போலாம். ஏன்னா வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்களேன்னு சொன்னேன்.
மறுபடியும் நடுராத்திரில அவர் வந்து ஏதாவது.
அந்த கவலையே உங்களுக்கு வேணாம். நாலு பேரோட நீங்க தங்கி இருக்கிறப்போ உங்களை அவருக்கு எங்க அடையாளம் தெரிய போகுது?
நாலு பேரா?
ஆமா, இந்த மாட்டுக்கொட்டையில தான்.
மாட்டுக்கொட்டைகளையா? ஏங்க என்னையும் அதோட சேர்த்துட்டீங்களா?
இல்ல, ஊர்ல இருக்கிற சாராய கடைங்களுக்கு தான் அவர் போவாரு, மாட்டுக்கொட்டைக்கு வரமாட்டாருன்னு சொன்னேன்.
பட்டணத்துல மாடுகளுக்கு இருக்கிற சுதந்திரம் கூட மனுஷங்களுக்கு இல்லைன்னு யாரோ சொன்னாங்கல்ல?
சொன்னாங்களோ இல்லையோ, நல்லா அனுபவிங்க. இனிமே இந்த வசந்த மாளிகை உங்களுக்கு தான். நான் வரேன்.
ஐயோ, நேரம் ஆயிடுச்சே, என்ன பண்றது? இன்னைக்கு காலேஜ் ஓப்பனிங் டே வேற, நேரம் ஆயிடுச்சு. குளிக்கணும், ட்ரெஸ் பண்ணணும், ஒண்ணுமே பண்ணல.
என்னங்க, என்ன எழுந்திரிச்சிட்டீங்களா? குளிச்சுட்டு காலேஜ் கிளம்புங்க.
எங்க குளிக்கிறது?
இங்கதான் தீவன தொட்டியை நல்லா சுத்தம் பண்ணி புதுசா தண்ணி நிரப்பி வச்சிருக்கேன், போய் குளிங்க.
எங்க? Thanks.
சீக்கிரமா தயாராகுங்க, நான் போய் சூடா டீ போட்டு கொண்டு வரேன். சுறுசுறுப்பா மாப்பிள்ளை மாதிரி காலேஜுக்கு போலாம். என்ன?
மாப்பிள்ளை மாதிரியா? என்னடா அது எல்லாமே தலைகீழா இருக்கு. அப்பா என்னடானா அடிக்க வரான், பொண்ணு என்னடானா அணைக்க வர. ஒருவேளை நம்ம உறவு முறை தெரிஞ்சிருக்குமோ?
மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கமும் வாழ்த்தும். நான் காண்பது என்ன கனவா இல்லை நனவா? என்னே ஆச்சரியம், என்னே மாச்சரியம், அத்தனை இருக்கையிலும் நிரம்பி வழிகின்றனவே. மாணவ மணிகளே, கல்லூரி மீது காதலா இல்லை காலை காட்சியில் படங்கள் சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை ஐயா. எல்லா அரங்குகளிலும் குளிர்சாதன பெட்டியில் சிறிது கோளாறு, அதனால் தான் நாங்கள் இங்கு வந்து தங்கியுள்ளோம்.
<laughs> ரவி,
அதெல்லாம் ஒன்றுமில்லை ஐயா. அரங்கத்தில் உள்ள குளிர்சாதன பெட்டியில் சிறிது கோளாறு, அதனால் தான் நாங்கள் இங்கு வந்து தங்கியுள்ளோம். தமிழ் சரிதானே?
நன்று நன்று. நான் இப்பொழுதே காலை கடனை முடித்து விடுகிறேன்.
நீ கையை கொடு.
வந்து ஆஜர் பட்டியலை முடித்துவிட்டு ஆரம்பித்து வைக்கிறேன் சிலப்பதிகாரத்தின் சிறப்பை. எப்படி?
நன்று நன்று, அதை இப்பொழுதே முடிப்பது அதனினும் நன்று.
கணபதி, விநாயகம், தும்பிக்கையான், யானை முகத்தோன்,
உள்ளேனையா. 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 உள்ளேனையா.
எல்லோரு பேரும் பிள்ளையார் பேராக இருக்கிறது. ஒருவேளை பிள்ளையாரை வேண்டிக் கொண்டு பெற்ற பிள்ளைகளா?
டொடக் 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 டொடக். ஆ, உள்ளேன் ஐயா. கோணேசு கிளம்பு.
ஐயா உத்தம புத்திரரே, தாங்கள் மட்டும் தனியே போதி மரத்து புத்தர் போல் அமர்ந்திருக்கும் காரணம் கல்வி மீது காதலா, இல்லை சினிமாவுக்கும் சிற்றுண்டிக்கும் சில்லறை இல்லையா? பாடும் வானம்பாடியே, என்னே உன் நிலை சொல்லு. இல்லை செப்பு, இல்லை டெல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
ஆ, மாணவ மணியே, நீ டில்லிக்கு ராஜாவானாலும் பள்ளிக்கு பிள்ளையப்பா. முதலில் எழு, பிறகு பகரு.
வேணாம் சார்.
முடியாது எழு.
வேணாம் சார்.
நான் நெற்றிக்கண் திறக்கும் முன் எழு.
சார்.
சிவசிவா, என்னே கோலம்! நீ எந்த கோலத்தில் இருந்தாலும் உனக்கு கல்வி பாலை ஊட்டியே தீருவேன்.
ஏய், கம் அவுட்.
மாணவா, மணியோசை கேட்கிறது. நல்ல சகுனம். நாளை நம் சந்திப்பில் சிலம்பு மலரும். நீ போய் இளைப்பாறு, நான் சென்று வருகிறேன்.
எல்லாம் நம்ம தலையெழுத்து. I'm sorry sorry.
என்ன சாஞ்சிட்டீங்க? படிச்ச அசதியா இல்ல பசி மயக்கமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே, கண்ணு சொக்கி போயிருக்கு. காலேஜ்ல கலர் கலரா பாத்திருப்பீங்க.
ஏங்க எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, ஏதோ தூக்க மயக்கமா.
ஆ, சும்மா ரீல் விடாதீங்க. எது தூக்கம் எது மயக்கம்னு பொம்பளைங்களுக்கு நல்லாவே தெரியும். சுக்கா ரொட்டியும் சுறா போட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நல்லா மூக்க பிடிக்க தின்னுட்டு அப்புறம் என் மடியில அப்புறம் இந்த வைக்கல்ல படுத்து நல்லா உருளலாம்.
இந்த ஆவி பசங்க பையில இருந்ததையும் காலி பண்ணிட்டானுங்க, வயிற்றுக்கும் ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டானுங்க. நாளைக்கு என்ன பண்ணலாம்?
எதுக்கு?
நீங்க செஞ்ச உதவிக்கு.
எனக்கு கூலியா? நான் என்ன அப்படி செஞ்சுட்டேன்?
படுக்க உதவியா அந்த மாடு தண்ணி குளிக்க.
அதுக்கு நீங்க வாடகையே கொடுத்து தங்கலாம்.
வாடகையா? இதுக்க?
இங்க இல்லைங்க, மேல சின்ன ரூம் தான். ஆனா வசந்த மாளிகை மாதிரி இருக்கும். எங்க அப்பாவுக்கும் வாடகை கிடைச்ச மாதிரி இருக்கும். எனக்கும் நீங்க பக்கத்திலே இருந்து உங்களுக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கும்.
உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா?
தெரியாது. தெரிஞ்சா என்ன, அவரோட நாக்கு தான் வளருமே தவிர வாக்கு தவறாது.
ஏங்க இது விஷ பரீட்சைங்க.
விஷமே சில சமயம் மருந்தா மாறுறது இல்லையா? அவரை ஒத்துக்க வைக்க வேண்டியது என் வேலை, குடியிருக்க வேண்டியது உங்க வேலை.
ஐயோ, நம்மளால தாங்காது இந்த மாதிரி எக்ஸசைஸ். ஏன் உடம்பு ஒத்துக்காது. ஏதோ உட்கார்ந்து செய்யற எக்ஸசைஸ் அந்த பரவாயில்ல.
இத பாருங்க, ஒரு கிலோமீட்டர் ஓடினாதான் ஒரு கிலோ இறங்கும். நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஒரு கிலோ இறங்குறதுக்கு ஒரு கிலோமீட்டர் ஓடி தொலைக்கணுமா?
கண்டிப்பா.
நீ தொலைஞ்சிட போறமா? வர்றேன்.
ஹாய் ரேகா.
ஹாய் ரவி.
ஒரு பொண்ணு நூறு கேரட் தங்கத்தை போட்டுக்கிறது தப்பு இல்ல, ஆனா நூறுல பாதி வயசு கிழவனை ஏத்துக்கிறது தப்பு இல்லையா?
ரவி, நான் ஒரு ஏழை, அது உனக்கு நல்லாவே தெரியும்.
ரேகா, ஏழையோட வயிறு பசிக்கலாம், ஆனா வயசு பசிச்சா ஒரு பொண்ணோட மூச்சு சூடா இருக்கவே கூடாது. உன் வறுமையத்தான் அவன் விலைக்கு வாங்கிட்டான், வயசே இல்லையே.
ஐயோ ஐயோ, அட பாவி, உன்னை நம்பல, என்ன மோசம் பண்ணிட்டியே. ஐயோ ஐயோ,
வாய மூடி கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன். யாரும் நீச்சல் தெரியாம கடலை கவுந்துட்டான். சத்தம் கேட்டு நானா வந்து காப்பாத்தினேன்.
இன்னைக்கு நான் முழிச்ச முகமே சரியில்லை. நாளைக்கே நம்ம வீட்டு அட்ரஸ் வாங்கிட்டு வந்து அபூர்வ வாச்சாலும் வாசிப்பான். வாடி வா. ம் அப்பா எங்க போயிட்டான்? அப்பா வாடி.
பாய்.
அட பாவி, எல்லாம் காலி செய்து விட்டாயா? பன்னீரு எங்கே என் தண்ணீரு?
பாத்தி, பசங்களுக்கு படிக்க கத்துக்கொடு, குடிக்க கத்து கொடுக்காத.
அப்ப எங்கதி?
ஏழையின் சிரிப்புல இறைவனை பாக்குற மாதிரி என்னோட சுதியில உன்னை பாரு. என்னோட சுதியும் உன்னோட சரக்கும் என் நெஞ்ச சுட்டுருச்சு.
பாவி பன்னீரு உன்னை சுடவில்லை, என் கையை சுட்டு விட்டது. பன்னீரு, ஒரு இருபது ரூபாய் இருந்தால் கடன் குடேன்.
பாத்தி, சரியான ஆளியா நீ? கொஞ்சம் கடை மார்க்க காமிச்சிட்டு ரெண்டு கப்பலை புடிங்கிட்டு போறியா? என்ன இதுவும் தண்ணி வரி கட்டத்தானே? நல்ல இடமா பார்த்து கட்டு இருந்தா.
அப்ப வரட்டுமா பன்னீரு?
சும்மா போகாத, தலையில துண்டை போட்டுக்கிட்டு போ. உனக்கு நேரம் சரியில்லை, உன் ஸ்டூடெண்ட் எவனாவது கண்டுக்க போறான் உன்னை. லட்சுமி வா.
என்ன?
ஏம்மா, மீனாவுக்கு ரெண்டு கப்பல் இருந்தா வெட்டுறது.
ஏன் தண்ணீரை விடவா? அரிசி கடை பாக்கி வேற அப்படியே இருக்குது. உங்களுக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? இப்படியே தண்ணியில காலி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நாம ரெண்டு பேரும் வயிற்றுல ஈர துணியை சுத்திக்க வேண்டியதுதான்.
கவலைப்படாதம்மா, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
உம் இந்தாங்க,
என்னம்மா அது எங்க கிடைச்சது?
அட்வான்ஸா கிடைச்சது.
அட்வான்ஸா? என்னம்மா சொல்ற?
மாடி ரூம் வாடகைக்கு விடுறதா முடிவு செஞ்சுட்டேன். அப்பதான் நம்ம வயிறு காலியா இருக்காது.
அப்படியா? யாரும்மா பார்ட்டி? குடியா தனியா? சே, குடும்பமா தனியாவா?
தனிதான் வந்தப்புறம் வேணும்னா குடும்பமா ஆகலாம்.
நம்ம வீட்டு ராசி அம்மா. இங்க தண்ணியோட தனியா வர்றவங்க கூட போகும்போது ரெண்டு ஆளா தானே திரும்பி போறான். தம்பி யாரு? ஊருக்கு புதுசா? அட பாவி, நீயா? என்ன தில் இருந்தா என் தலைக்கு மேல குடியிருக்க வந்திருப்ப. டாய், ஏ லட்சுமி, இவன் எப்படி உள்ள விட்ட? நேத்து இந்த பையில விரட்டி அடிச்சது உனக்கு தெரியாது? ஐயா யாரு தெரியுமில்ல? எங்க அக்கா பெத்த முக்கா துட்டு.
அப்படியா? எனக்கு தெரியாதுப்பா. உங்க சரக்கோட சத்தம் தான் கேட்டுச்சு, சொந்தம் கேட்கல.
கேட்காதுடி, கேட்கிற பரம்பரையா? என் அக்கா அவ கல்யாணத்துக்கு என்கிட்டயே சம்மதம் கேட்கல. நீ இவன் யாரு, எந்த ஊரு, எந்த உலகம்னு இவனை கேட்டியா? கேட்கல. முதல்ல இந்த பையில காலி பண்ணு. இவங்க அப்படி நம்பித்தானே எங்க அக்கா ஒன்னா, இவனுக்கு அவனே வழி காட்டட்டும்.
மாமா, வழிகாட்ட எங்க அப்பா இருந்திருந்தா நான் உங்களுக்கு சிரமமே கொடுத்திருக்க மாட்டேன் மாமா.
ஏன் உங்களே அம்பான்னு விட்டுட்டு ஓடிட்டானா?
சகல சௌபாகியத்தோட நல்லா இருக்கணுமா.
அக்கா
பன்னீரு.
அக்கா வாக்கா, ஒரு லெட்டர் போட்டிருக்க கூடாது. நம்ம பேட்டை ரிக்ஷாவெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் கூட்டு வந்து ஒரு ஊர்வலமே நடத்திருப்ப.
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. என் மருமக உடனே கிளம்பி வர சொல்லி லெட்டர் போட்டுச்சு, தட்ட முடியல, உடனே கிளம்பி வந்துட்டேன்.
புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு. அத்தையே சாரி சாரி, மாமியார வேகமா வர வச்சுட்டாளா? சும்மாவா சொன்னாங்க, பொண்ணு வளர்த்தி வேகமா பீர்க்கங்காய் வளர்த்தி வேகமான்னு. எக்கோ எக்கோ, என் மேல உனக்கு ஒன்னும் கோவம் இல்லையே?
என்னடா?
விளையாட்டுக்கு தான் என் மருமகனை ரெண்டு தட்டு தட்டினேன். அவன் உங்ககிட்ட ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டு.
சே அப்படிலாம் ஒண்ணு இல்ல. அப்படியே நீ அவன் அடிச்சாலும் என்ன தப்பு? கொடுக்க போற சீர்ல ரெண்டு பவுன் கூட கொடுத்துரு.
ஏக்கா பாத்தியா, என் அக்காவா இல்லாம பையனை பெத்தவளாயிட்டிய.
அம்மா, என்னம்மா நீங்க எப்ப வந்தீங்க? சொல்லாம கொள்ளாம என்னம்மா அது?
ம், அத அவகிட்ட கேளுடா.
மாப்ள அது வந்து வேற விஷயம். ஏதோ கசமுசா நடந்த மாதிரி கசங்கி போய் வந்திருக்கீங்க. போய் முதல்ல கைய காலை கழுவிட்டு வாங்க. லட்சுமி, நான் மார்க்கெட்டுக்கு போய் ஆட்டுல இருந்து கோழி குஞ்சு வர்றேன். ஆடு கோழி குஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பாசம் படம் பார்க்க போன போது சேர்ந்து சாப்பிட்டது. இன்னைக்கு ராத்திரி அத்தனை ஆக்கி போடு.
சேர்ந்து சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டும், நீ எதையோ தனியா சாப்பிட்டு இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டனே, என்ன சமாச்சாரம்?
ஐயோ, என் பொண்டாட்டி மங்கத்தா சத்தியமா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுக்கா. இப்பெல்லாம் பட்டையை உள்ள அடிக்கிறது இல்ல, வெளியே தான் அடிச்சுக்கிறேன்.
ம்.
அஹ்.